அன்பு மக்களே, எவனாலும் ஜெயிக்கலாம் இந்த நாட்டுல. ஆனா காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க கூடாது. விஷ செடி அவங்க தமிழ் இனத்திற்கு இல்ல, எந்த தேசிய இனத்திற்கு எதிரியவன் நல்லவில்லை. அவங்க உருப்படு அழிச்சு போடுவான் நம்மள.
அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற ஒரு கட்சி ஒன்று உண்டு. அந்த கட்சியினுடைய இளவரசர் முடிசூடா மன்னன் என்கின்ற பட்டத்தை பெறக்கூடிய மதிப்பிற்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள். பொதுவாக சமீபத்தில் அந்த சீமானவர்கள் வந்து தம்பிகளுக்கு ஒரு கட்டளை விட்டுருந்தாங்க. என்ன கட்டளைனா, நீங்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களை, விசிகானுடைய தலைவரான திருமான் அவர்களை நீங்கள் இவர்கள் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது, நம்ம அவர்களை எதிர்த்து நம்ம வந்து கட்சி தொடங்கலை, அவருக்கு எதிர்ப்பதற்காண்டி நம்ம கட்சியும் கிடையாது, நம்ம நோக்கம் வேறு, நீங்கள் அவர் விமர்சனம் பண்ணாதீங்க, இணையதளத்தை எழுதாதீங்கன்னு சொல்லி சீமான் என்ன சொல்லியிருந்தாங்க. சரிதான். ஆனால் அதே மாதிரி சீமானன்னு ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறாங்களா பார்த்துக்கிட்டு நம்ம சும்மா இருக்க முடியாது. நீங்கள் கட்சி விமர்சனம் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை எடுத்து வைங்க, அது கருத்து எதுவும் பதில் சொல்லலாம். ஆனால் இந்த நக்கல் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, இந்த இரநூறுவா ஊப்பிகள் மாதிரி, இந்த சங்கி பசங்கள் மாதிரி இல்லாத பொல்லாத எடுத்து போட்டு நக்கல் பண்ணுறோம், நான் வந்து ஒரு காமெடி பண்ணி நகைச்சுவை பண்ணி உங்களெல்லாம் சிரிக்க வைக்க போகிறேங்கிற பேரில் ஒரு அருவருக்க தகுந்த வேலை செஞ்சோம்னா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம். அப்படி பிடிச்சி கசக்கி விட்டுருந்த மேங்கோவை, மாங்காவை சொல்கிறேன், மாங்காவை பிடிச்சி மாங் மாம்பழத்தை பிடிச்சி கசக்கி விட்டுருவோம். அது ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சமீபத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு நான் தனியார் தொலைக்காட்சியில் யூடியூப்பில் வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி ஒன்று கொடுக்குறாப்புல, பப்ளிக் அப்படின்னு மணிக்க உட்காந்து கேள்வி கேட்பாங்க, அது மாதிரி அவர் வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கார். இப்போ அதை சீமான ட்ரெண்ட் ஆச்சுலா, அதை வச்சுட்டு இவங்க எல்லாம் வந்துட்டாங்க. அண்ணாமலை ஒரு பக்கம் வராரு, அப்புறம் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் ஒரு பக்கம் வருவார், அதுக்கு பிறகு அன்புமணி ஒரு பக்கத்தில் வருவார், இவங்க எல்லாம் வருவாங்க. ஆனால் விதை அண்ணன் போட்டது யார்? எங்கள் அண்ணன் சீமான் போட்டது. சரி, இப்போ விஷயத்துக்கு வரமே. அதில் வந்து ராம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை ஒன்று சொல்கிறாரு. அவர் சின்ன எப்படி கரைச்சி சொல்லி ஒருத்தர் கேட்குறார். அப்போ நாங்கள் சேலத்துக்கு போனோம், மாங்காய் எடுத்தோம், சாப்பிட்டோம். அந்த கப்பம் பார்க்க சின்னம் கேட்டாங்க, இந்த சின்னத்தை நாங்கள் மாங்காய் கையில் இருக்குது, மாங்காய் கொடுப்போம்னு சொல்லி சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படி சொல்லி முடிச்சுட்டு அதனால தான் எங்கள் சின்னம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் நான் வந்து சீமான் மாதிரிலாம் கதை சொல்ல மாட்டேன், நான் வந்து எனக்கு சி பொதுவாக மாங்காய் எனக்கு பிடிக்கும், மாங்காய் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ இது வந்து உண்மையை பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து வன்மமான ஒரு பேச்சு. இந்த வன்மம் திடீர்னு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு சீமான் மீது எதற்கு வருதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த விசிகான்னு ஒரு கட்சி உண்டு. விசிகா கட்சி தலைவருக்கு கூட சீமான் அவர்களை மறைமுகமாக தாக்குவாங்க. ஆனால் இந்த அல்லக்கை இருக்கக்கூடிய வன்னியரசு, அப்புறம் இந்த சங்கத்தமிழன், இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, அந்த ஆளு சானவாசம் மாதிரி சில பேர் இன்னும் நிறைய இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சீமான் அவர்களை நேரடியாக தாக்குவாங்க. என்ன காரணம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவர்களுடைய இந்த சாதி ஓட்டு எங்கே தெரியுமா? இவர்களுடைய வெற்றி என்பதை சாதியை வைத்துக்கொண்டு படையாச்சியவர்களையும் பறையர்களையும் சேரவே விடக்கூடாது விடக்கூடாது. சேர்ந்துட்டாங்கன்னா நமக்கு அரசியல் இங்கே இருக்காது என்பது இவருக்கு நல்லாவே தெரியும். அதன் அடிப்படையில் இவர்கள் ஒரு விதமான அரசியல் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க சேர்ந்துடவே கூடாது. ஒரு பக்கத்தில் வன்னியர், இந்த பக்கத்தில் பறையர், வன்னியரும் பறையர் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா நமக்கான அரசியல் யாருக்கு? இங்கே இருக்கிற அன்புமணி ராமதாஸுக்கு, இல்லை விசிகா இருக்கக்கூடிய திருமாவளவர்களுக்கு, இவருக்கெல்லாம் அரசியல் இல்லாமல் அனாதையாக போயிடுவாங்க. அப்போது அந்த பகை மூட்டி வளர்த்துக்கிட்டே போகிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்டத்தில் ஒரு கட்சி ஒன்று வருது. அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ் தேசியம் இவர்களை பேச எல்லா அரசியலையும் பேசுகிறாங்க. ஆனால் துணிவோட, நெஞ்சுரத்தோட, ஆண்மையோட, தைரியமாக தனித்து நிற்கிறாங்க. பெட்டி வாங்கி ஆ பெட்டி வாங்கி ஓட்டுக்கு நோட்டுக்கு கட்சி தொண்டர்களை அடமானம் வைக்காத ஆண்மை உள்ள ஒரு தமிழ் மகன் செந்தமிழன் சீமான். எப்படி ஆண்மை உள்ள முதுகெலும்பு உள்ள செந்தமிழன் சீமான் அவர்கள் தனித்து நிற்கிறார். இப்போ நீங்கள் தனித்து நிற்காதால நான் வந்து குறைச்சி சொல்லலை, நான் எங்கள் அண்ணன் பெருமையாக பேசுகிறேன், அவ்வளோதான். நான் வந்து உங்களை வந்து உங்களுக்கு நீங்கள் அப்படி இப்படி சொல்லலை, எங்கள் அண்ணன் நான் பெருமையாக பேசுகிறேன். எங்கள் அண்ணன் தனித்து நிற்கிறார், எனக்கு பெருமை, சந்தோஷம், மகிழ்ச்சி, பெருமையாக தான் பேசுவேன், பெருமையாக தான் சொல்லுவோம். அப்போ அதன் அடிப்படையில் இப்படி இப்படி தனித்து நிற்கிறோம். மக்களுடைய செல்வாக்கு நம்ம அதிகமாக வருது. குறிப்பாக பறையர் மக்கள் வந்து நம்ம கட்சியை சேர்ந்து வராங்க, பயணிக்கிறாங்க, அதிகப்படியாக வராங்க. அப்போ இவங்களுக்கு ரொம்ப கோபம். யாருக்கு? இந்த பக்கத்துக்கு விசிகாவுக்கு. வன்னியருக்கு பார்த்துக்கிட்டே இவங்க நம்ம பக்கத்தில் நம்ம கோட்டையை கையில் வச்சுருக்கோம், எந்த பிரச்சனை நம்ம டக்குன்னு கொளுத்தி விட்டு போயிடுவோம். நம்ம என்னத்தை அரசியலை சொல்கிறேன், நீங்கள் வந்து கொளுத்தி விட்டோன்னே குடிச்சு நினச்சிடாங்க, நீங்கள் வந்து கொளுத்தி விட்டு போயிடுவோம் அப்படி நினச்சிக்கிட்டு இவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த முறை பெட்டியை வாங்கிட்டு கூட்டணி போனது வன்னியர் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுக்கே பெரிதளவில் கோபம். காரணம் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து எடப்பாடி பழனிசாமி அந்த நன்றியை மறந்த இவர்களுடைய ராமதாஸ் அவர்களாக இருக்க அம்மெல்லாம் இல்லை அன்புமணி ராமதாஸாக இருக்க அந்த இரண்டு பேருடைய துரோகத்தை வன்னியர் மக்களை ஏற்றுக்கிடலை, வன்னியரை ஏற்றுக்கிடலை. இவங்க என்ன இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டாங்க, இவர்களுடைய சுயநலத்துக்காண்டி ஒட்டுமொத்தமாக எடப்பாடி தனியாக விட்டு போயிட்டாங்க. எடப்பாடி கிட்டேயும் பேசியிருக்காங்க, பிஜேபி கிட்டேயும் கூட்டணி பேசியிருக்கிறாங்க. எடப்பாடி கிட்டே போன எல்லாருடைய ஆதரவு இருந்துச்சு. ஆனால் இவங்க இரண்டு பேருடைய முடிவு பிஜேபி கிட்டே போயிட்டாங்க. அப்போ ஒட்டுமொத்த வன்னியர்களுமே மிக பெரிதளவில் கொதிப்பில் கொந்தளிப்பில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இன்னொரு கட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வீரப்பனருடைய மகளை அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளராக கிருஷ்ணகிரியில் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கு வந்து. அப்போ வீரப்பன் அவர்கள் எங்கள் ஆள், காடுவெட்டி குரு, எங்கள் குரு அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் அவர்களுக்கு அவர்களுடைய வாரிசுகளுக்கு அந்த கட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியில் என்ன பொறுப்பு, என்ன அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி நம்ம வருத்தப்படுறதை விட அந்த மக்கள் விழிப்புணர்வு அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய வீரப்பன வீரப்பனுடைய மகளை வேட்பாளர் நிப்பாட்டும் போது அப்போ அங்கே உள்ள வன்னியர் மக்களுடைய பார்வை நாம் தமிழர் பக்கம் திரும்புது. சீமான் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு, பல இடங்களும் விட்டு கொடுக்காம பேசுகிறாரு, தமிழ் தமிழர் பேசிகிட்டு இருக்காங்க. ஐயா பேச தமிழ் தேசத்தை சீமானவர்கள் நேர்த்தியாக பேசுகிறார், நேர் வழியில் பேசிக்கிட்டு இருக்கார். இப்போ வரைக்கும் தடம் பெறவே இல்லை. அப்போ அது என்னென்னா, வன்னியர்கள் நம்ம பக்கம் இப்போ வர ஆரம்பிக்கிறாங்க. வன்னியர்கள் வாக்கு முழுக்க முழுக்கவே பாமக தாண்டி விழாது என்பதுதான் இப்போ வரைக்கும் நிதர்சனமாக இருந்துச்சு. ஆனால் அந்த கோட்டையிலேயே ஓட்டையை போட்டார் எங்கள் அண்ணன் சீமான். அப்போ இதனால என்ன பண்ணுறாருன்னா, சும்மா இருக்கக்கூடிய சீமானவர்களை சீண்டி பார்க்குறாரு ஐயா அவர்கள். வந்து நம்ம இப்போவும் மரியாதை கொடுத்து பேசுகிற காரணம் என்ன? அண்ணன் வளர்ப்பு, அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க, அதை இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம மரியாதை கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறோம். நம்ம நம்மளும் கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணி, என்னங்க மேங்கோ புளிச்சு போச்சுங்க, இந்த மேங்கோ அழுகி போச்சுங்க, நம்ம பேச தெரியாதா, சொல்ல தெரியாதா? சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்மளை மாதிரி ஒரு தமிழர் ஒரு அரசியல் முன்னெடுத்து போகிறாங்க, பெரிய விஷயம். அண்ணன் சீமானவருக்கு முன்ன கூட்டி நீங்கள் தொடங்கிட்டீங்க, அரசியல் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம அதை கொச்சைப்படுத்த விருப்பப்படல. நமக்கு நீங்கள் எதிரியே கிடையாது. நம்மளோட எதிரி திமுக இருக்குது, அதிமுக திராவிட சித்தாந்தம் நமக்கு பிடிக்கலை. இன்னொரு பக்கத்தில் பிஜேபிக்கு, அதை விட முதன்மையாக பிஜேபிக்கு காங்கிரஸ் இருக்குது. இரண்டு சமதராசில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் சொல்ல போனால். அப்போ அப்படி இருக்கும்போது சும்மா இருக்கக்கூடிய சீமானவர்களை இவருக்கு வம்பு பண்ணுவதற்கு, வன்மம் கொள்வதற்கும் ஒரே ஒரு காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சீமான் பக்கத்தில் வன்னியர் வருவது இவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால தான் இப்போ அன்புமணி ராமதாஸ்க்கெலாம் வந்து வயிற்றுச்சலில் கால் புணர்ச்சியில் சீமானவர்களை விமர்சனம் பண்ணிவிட்டு மற்றவங்க பேசுகிற மாதிரி இவரும் பேசிக்கிட்டு போகிறார். இந்த வன்மம் வந்து வேண்டாம். அண்ணன் தம்பியாக பழகுறோம், அண்ணன் தம்பியாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், நமக்குள்ளே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நம்ம ஒன்றா இருந்தால் தான் திராவிடர்களுடைய சுயரூபத்தை, திராவிடர்களுடைய சுயநலத்தை தமிழ் மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். அதுக்கு ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணையணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி சாதி பிரச்சனை தூண்டி விடுறது, நக்கல் பண்ணுற தமிழர்களையே அதை வந்து இனிமேல் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இந்த வன்னியர் அந்த கட்சி இருக்கவங்களே விரும்ப மாட்டாங்க. அதை வந்து நான் அவங்களுக்கு தெரியும்ல. அப்போ நான் நம்ம வந்து ராமதாஸ் ஐயா பேச போகிறது கிடையாது. அதே மாதிரி தான் ராமதாஸ் ஐயா கட்சி இருக்கக்கூடியவங்க சீமானனை பேச போகிறது தான் உண்மையாக, அதை பேச மாட்டாங்க அவங்க வந்து. ஆனால் இது அவருடைய கருத்து, தனிப்பட்ட கருத்தான். அது என்னென்னா ஒட்டுமொத்தமாக சில பேரை கஷ்டப்பட வைக்கி, இதை இனிமேல் செய்யாதீங்க, செய்ய மாட்டீங்க அப்படிங்கிற நம்ம நம்புகிறோம். மீண்டும் இந்த வன்மத்தை வந்து கக்கா மாட்டார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். உங்களுடைய சின்னம், உங்களுடைய கூட்டணி பெட்டி, அதை மட்டும் பாருங்கள், இந்த பக்கம் வராதிங்க, சரிங்களா? மீண்டும் அடுத்தது ஒரு பதில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அரசியல் என்ற எண்ணமே இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.